ப்ரீ கேஜியா எல்கேஜியான்னு கேட்டிருந்தீங்க. ஐதானுக்கு 2 வயசு தான் ஆக போகுது. ஆல்ரெடி டே கேர் போயிட்டு இருந்தால அங்கேயே இப்போ டாட்லர் ப்ரோக்ராம் சேர்த்திருக்கேன். டே கேர்ல சும்மா இருப்பான்.
அவ்வளோதான்.
இப்போ பிரெயின் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ்லாம் சொல்லி கொடுப்பாங்க, அதான் வித்தியாசம். செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிகப்பு அவல் இருந்தது. அதை வறுத்து அரைச்சு அதில் சுடுதண்ணி, உப்பு, கொஞ்சம் பேக்கிங் சோடாலாம் போட்டு இடியாப்பமாக சுட்டுட்டேன். இன்னொரு சைடில் லஞ்ச் பாக்ஸுக்கு ஜீரா ரைஸ் பண்ணிட்டு இருக்கேன். எண்ணெய், நெய், அது கூடவே வெங்காயம், சீரகம், மிளகு, பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு பாஸ்மதி அரிசி, உப்பு, தண்ணி போட்டு விசில் போட்டு விட்டாச்சு. இந்த சைடில் இடியாப்பம் பாருங்க, அப்படியே பூ போல சூப்பராக வெந்து வந்துருச்சு. தேங்காய் பால் எடுத்தேன் அதுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு. நம்ம வறுக்கிறோம்ல, அதனால நல்ல வாசமாக இருந்தது இடியாப்பம். பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லாவே சாப்பிட்டானுங்க. தேங்காய் பால், சக்கரை செவ்வாழை வச்சு கொடுத்து ஜீரா ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பன்னீர் கிரேவி பண்ண போகிறேன். மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, அது கூடவே முந்திரி பருப்புலாம் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். எண்ணெய், வெண்ணெய், வெங்காயம், கரம் மசாலா, அது கூடவே அரைச்ச பேஸ்ட்டு, அப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த பன்னீர்லாம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கும் ஸ்நாக்ஸுக்கு வாட்டர் மெலன் கேட்டிருந்தான், அதனால பாதாம் டேட்ஸ் வச்சு சேர்த்து பேக் பண்ணி அனுப்பிட்டேன்.